சொல்லு நாகராஜ் கேளுங்க அகத்திய பெருமான்.
எச்சபை கிளைச்சபை அருகாமையில் இவர் இச்சீடன் வந்திருப்பது மதுரை.
இது மதுரை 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 அந்த அவர் கூப்பிட்டு வந்திருக்காரு முருகன்.
நீர் அழைத்து வந்தது திருவண்ணாமலை சீடன். பிரபஞ்ச மகாசபையினுடைய பறைசாற்று நிலை அற்புதமான பிரபஞ்ச சகடைதனை கண்ட நாள் முதல் பிரபஞ்ச மகாசபையினுடைய நல்முதன்மை சீடனாய் வலம் வருகின்ற சீடனையும் வாழ்த்தி அற்புதமாய் சகடைதனை இயக்கி சகடைதனை இயக்குவது யாமல்ல அகத்தியன் என்றுரைத்து அவன் உரைத்த உரை கேட்டு அற்புதமாய் வலம் வருகின்ற சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் ஆசிகள் வழங்கி அவன் காட்டி அருள்நிலையாய் சபை நாடி வந்து அமர்ந்து சித்தனோடு உரையாடுகின்ற பொழுது நல் ஞான நிலைகளுக்குள் செல்லாது ஞான நிலை எதுவென்று உணராது தன்னுடைய இகலோக நிலை உயர வேண்டும் என்று உரைத்தவனே அகத்தியன் யாம் அருள்நிலை ஆசிகளை உமக்கு வழங்குகின்றோம். அற்புதமாய் இறை கர்ம நிலை, இறை தர்ம நிலை, இறையாற்றலுக்குள் இருக்கும் நற்கர்ம நிலை, அது இறையாற்றலாய் நீரிருந்து ஆற்றுகின்ற தர்ம நிலை, இவ்விரண்டும் சேர்ந்து உமது கர்ம நிலை மாறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். உம்மால் இயன்ற தர்ம நிலைகளை ஆற்றி அகத்தியன் நாமத்தினை மறவாது நீராற்றுகின்ற பணிகளை துவங்குகின்ற பொழுதும் எழுகின்ற பொழுதும் துயில் கொள்ளச் செல்கின்ற பொழுதும் நடமாடுகின்ற பொழுதும் அகத்தியன் திருவுருவம் தாங்கிய ஒரு படத்தினை உமது உடலோடு ஒட்டி வைத்து உமது சரீரத்தில் உமது ஆடையோடு அகத்தியன் திருவுருவம் இருக்குமாறு அதனை வலம் வந்து திருநீற்று சாம்பல்தனையும் நெற்றியில் வைத்து வலம் வருகின்ற பொழுது சபைதனை மறவாது சித்தனை மறவாது அகத்திய நாமத்தினை மறவாது வலம் வருகையில் உம்முடைய நற்காலம் துவங்குகின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம் உமக்கு. அருள் புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனை காண்கின்ற அவ்வேளை முதல் சூட்சமமாய் ஆற்றல் பகிரப்படுகின்றது. ஒவ்வொரு சீடர்களுக்கும் ஒவ்வொரு தொடர்பாளர்களுக்கும் பகிரப்படுகின்ற ஆற்றலை தன்னகம் தக்க வைத்துக் கொள்கின்ற அற்புதமான சரணாகதி நிலை வேண்டும் என்று அகத்தியன் வழங்குகின்றோம் ஆசி. அந்நிலையோடு வலம் வர யாம் கூறுவது புரிகின்றதா உமக்கு?
எப்போ பார்த்தாலும் அகத்திய பெருமான் நாமத்தை க தொடங்கையில் எப்பவும் வந்து அகத்திய பெருமான் நாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கணும்னு சொல்லுதாங்க அகத்திய பெருமான். என்ன அகத்திய பெருமானோட ஃபோட்டோ ஒன்றா பையில் வச்சுக்கோங்க. என்ன
உமது இல்லத்திலும் தேவி பால திரிபுர சுந்தரியினுடைய திருவுருவப்படம், அகத்தியனுடைய திரு சிறுபடம் எதுவாக இருந்த பொழுதும் இல்லமதிலும் வைத்து அதிகாலை வேளைதனில் நிச்சயமாக பிரம்ம முகூர்த்த வேளையில் உமது இல்லத்தில் ஒரு விளக்கேற்றி வணங்க வேண்டும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அற்புதமாய் அந்நிலைகள் தொடர்கின்ற பொழுது உமது நற்கால சூழல் துவங்கி நடைபெறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி, தொடர்ச்சியாக சபை நாடி வரவேண்டும் என்பதில்லை, அமர்ந்த தலத்திலிருந்து அற்புதமாய் உமது அருகாமையில் நடைபெறுகின்ற உமது அருகாமையில் நடைபெறுகின்ற கிளை சபை சற்சங்கத்தில் வந்து கலந்து கொள்ள அகத்தியன் ஆசி வழங்கி அற்புதமான சிறு சிறு கைங்கரிய நிலைதனை பிரபஞ்சத்திற்கு ஆற்றி சிறு கைங்கரிய நிலைதனை பிரபஞ்சத்திற்கு ஆற்றி வலம் வருகின்ற பொழுது பிரபஞ்சம் உனக்கு கைமாறாய் உம்முடைய வாழ்வுதனை உயர்த்தி நிற்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
உங்களால் முடிஞ்ச தர்ம நிலைகளை செய்ய செய்தாங்க. ரெண்டு வாழைப்பழம், ஒரு பாட்டில் தண்ணி, அது மாதிரி ஏதாச்சும் கஷ்டப்படுறவங்களுக்கு முடிஞ்ச முடிஞ்ச மட்டும் அதை செய்யுங்க. அதை செய்யுங்க, அதான் சொல்லுவாங்க எங்கள் சித்தர்கள். ஓம் அகத்தீசாய நமக.